Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 13/8/2024க்கான Kerala lottery chart guessing இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக இங்கே நமக்கு சி போர்டு பாருங்கள், போன மாதம் 442 சரிங்களா, 442. ஸோ அதே மாதிரி போன மாதம் வந்து பார்த்தோன்னா 442 அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க சரிங்களா. ஸோ இது அடிக்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இங்கே ஒரு நமக்கு 99 அடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த மாதம் அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 99 அடிச்சிருக்காங்க சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 904, இந்த 442க்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா 904. ஸோ இங்கே என்ன நம்பர் ரிசல்ட் வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே உள்ள ரிசல்ட்டை பாருங்கள். கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல 949ன்னு இருக்குது சரிங்களா. 949 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ 949 அப்படிங்கிற நம்பர்லேருந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆகிருக்கு இங்கே ரிசல்ட்டில் சரிங்களா. 904 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா 383ன்னு சொல்லியிருக்கு சரிங்களா. இங்கே 949ன்னு இருந்துச்சு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 383 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா 9க்கு பவர் 4, அதே மாதிரி தான் 3 பவர் 8 இந்த மாதிரி இருக்குது சரிங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு 904ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்களா, அந்த 904 அப்படிங்கிற நம்பரு எங்கே அடிச்சிருக்காங்க பாருங்கள். 904 அப்படிங்கிற நம்பரு இங்கே நமக்கு நேராக பாருங்கள், இந்த எடுக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 049 சரிங்களா. 049ன்னு இருக்குது. அதை அப்படியே நமக்கு வந்து பார்த்தோன்னா 904ன்னு அடிச்சிருக்காங்க சரிங்களா. இப்போ அது மாதிரி நம்ம இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே என்ன, இங்கே எப்படி நம்ம 49 கீழே இங்கே எடுத்திருந்தாங்களா சரிங்களா. இந்த ஒரு நம்பர் மட்டும் விட்டுரு பாருங்கள், 49 கரெக்டாக பவர் நம்பரு கரெக்டாக ஏசி அடிச்சிருக்காங்க. இந்த 049 அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் 94ன்னு சொல்லி வந்திருக்கு சரிங்களா. இப்போ அதே மாதிரி இப்போ இந்த 38 பாருங்கள், 83ன்னு சொல்லியிருக்கு சரிங்களா. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஏசியில் வரணும், ஏன்னா இங்கே பவர் நம்பர் தான் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நடுவில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதே மாதிரி இங்கே நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரியே பாருங்கள். இங்கே எப்படி நமக்கு 9லேருந்து நம்ம இங்கிட்ட பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி இங்கே நம்ம 348ன்னு இருக்குது. ஸோ இந்த 348 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல நமக்கு 348 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் ஷாட் நம்பராக வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா. 348 ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. 348 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 4 டிஜிட்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்க்கலாம் சரிங்களா. 348 அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான சான்சஸ் வந்துருக்கு சரிங்களா. ஸோ கரெக்டாக 4506 சரிங்களா. ஸோ இங்கேருந்து பாருங்கள் 0451 இந்த மூணு ரிசல்ட்டு 3 நாள் கேப் விட்டு இந்த மூணு மூணு ரிசல்ட்டை வந்து பார்த்துக்குங்க. ஸோ கரெக்டாக இங்கே சி போர்ட்லேருந்து அப்படியே நான் கிராஸாக அடிச்சிடறேன் சரிங்களா. இதுக்காக இந்த நம்பருக்காண்டி இங்கே உள்ள நம்பர் பார்த்துக்குங்க கிராஸாக. அதே மாதிரி இங்கே அங்கே உள்ள நம்பரை எடுத்துடுறோம், இங்கே உள்ள நம்பரை ஜாயின் பண்ணிக்கிறோம் சரிங்களா. இப்போது இங்கே நேராக இருக்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா 1 சரிங்களா. 1 அதாவது 1450 அப்படிங்கிற நம்பர் எடுத்து நமக்கு 0451 அடிச்சிருக்காங்க. 7793ங்கிற நம்பரை எடுத்து நமக்கு 9773 அடிச்சிருக்காங்க. இப்போது 4838 அப்படிங்கிற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எடுத்து இங்கே நமக்கு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா. அப்போது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 348 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. அப்போது டி போர்டில் நமக்கு 8 அப்படிங்கிற நம்பர் அடித்து 83 48 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா. ஸோ இந்த 3 8 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி கூட எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா 8 அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு வரதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ இந்த மறுபடியும் இந்த இடத்துல 3 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இங்கே நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே 1 அப்படிங்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் வந்திருக்கு, சரிங்களா. அதே மாதிரி 7 அப்படிங்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் வந்திருக்கு. 4 அப்படிங்கிற நம்பரும் இங்கே வரலாம், சரிங்களா. ஸோ 88 43 பிக் பிளேஸ் ஆனீங்கன்னா 1 lakh price ஏதாவது பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கிள் நம்பரே எடுத்து ட்ரை பண்ணுவாங்க. இந்த 83 48 88 43 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா. ஸோ பேட்டர்ன் நல்லாயிருக்கு. இந்த நம்பர் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங்கான நம்பர், சரிங்களா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. 83 48 88 43 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு கெஸிங் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கெஸிங் வந்து பார்த்தோன்னா இந்த பேட்டர்னே வந்து பார்த்தோன்னா இப்போ தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ பார்த்துக்குங்க, புது பேட்டர்ன், சரிங்களா. ஸோ நம்ம ரெகுலர் கெஸிங் எடுக்கிறதுலேயே இது வந்து பார்த்தோன்னா ஒரு புது பேட்டர்னு. 52 25, அதாவது போன மாதம் பிசியும் அதுக்கு அடுத்த மாதம் வர உள் நம்பர் ஏபி இருக்குது பார்த்தீங்களா, சேமாக இருக்குது பாருங்கள். ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள் 37 73 சேம் நம்பரு, சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 48 48. இங்கே பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் பிசி 48 கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி அதுக்கு அடுத்த மாதம் அடிக்கிற உள் நம்பர் ஃபஸ்ட்டு ஏபி நம்பர் கரெக்டாக இருக்கணும். ஸோ இந்த அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதமும் அடிச்சிருக்காங்க 38. ஸோ இங்கே ஒரு 38, சரிங்களா. இப்போ இந்த மாதிரி அடிக்கும் பொழுது நெக்ஸ்ட் நமக்கு எப்படி கேம் ஆடுறாங்கன்னு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 912 730, இங்கே என்ன நம்பர் வரணும் நம்ம கெஸிங் எடுக்க போகிறோம், சரிங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 844. ஃபஸ்ட்டு இந்த 730க்கு பாருங்கள், இங்கே நம்ம கிராஸாக, சரிங்களா, கிராஸாக இந்த இடத்துல 407 இருக்குது பார்த்தீங்களா. இதுலேருந்து நமக்கு 2 நம்பர் எடுத்து அடிச்சிருக்காங்க. 07 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 519 இருக்குது. 19லேருந்து நமக்கு 2 நம்பர் எடுத்து அடிச்சிருக்காங்க, சரிங்களா. நெக்ஸ்ட்டு இங்கே கிராஸாக வந்து பார்த்தீங்கன்னா 478 இருக்குது. 478க்கு நமக்கு இங்கே 48 எடுத்து அடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நமக்கு 563 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ இதுலேருந்து தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா எடுத்து நாளைக்கு கேமை வந்து ஆடணும். ஸோ கால்குலேட்டர் கெஸிங் படி வந்து பார்த்தோன்னா நாளைக்கு ஆல் போர்டில் 1 அல்லது 5 அப்படிங்கிற நம்பர் தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னை பொறுத்தவரை நாளைக்கு 5க்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு மறுபடியும் இந்த இடத்துல 63 எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஏன்னா கரெக்டாக நமக்கு மேலே உள்ள இது கீழே உள்ளது வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏசி எடுத்திருக்காங்க. ஸோ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி தான் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக எடுத்திருக்காங்க, சரிங்களா. ஒருவேளை இந்த 63 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா இங்கேயே நமக்கு பிசிலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா நமக்கு அந்த மாதிரி நமக்கு இறக்கிருக்காங்க. இப்போ 37ங்களா? ஸோ 37ங்கிறத ஒரு நம்பர் கம்மி பண்ணி நமக்கு 63ன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ ஏன்னா இங்கேயே பாருங்கள், நமக்கு 38 84 இருக்குங்களா? ஸோ 83க்கு ஒரு நம்பர், அதாவது 38ங்கிறத திருப்பணும்னா 83ங்களா? ஸோ 83க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 84ன்னு சொல்லி அடித்தாங்க, சரிங்களா? ஸோ இந்த 37ன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ 37ங்கிறத 73 வந்து திருப்பணும்னா 37, 37க்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணோம்னா 36, 36 திருப்பி நமக்கு 63 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ரெண்டு நமக்கு டேரெக்டாக 36ன்னு கூட நமக்கு வந்து வரைக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சரிங்களா? இங்கே 47 இருக்குது, இங்கே 74க்கு அப்புறம் நமக்கு 75, சரிங்களா? ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு கிராஸாக வந்து பார்த்தோன்னா 38 இருக்குது, 38க்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி இங்கே 84 அடிச்சிருக்காங்க. இப்போ 73 நம்ம திருப்பணும்னா 37, 37க்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா 63, சரிங்களா? பிசியில் நமக்கு 63ங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அடித்தாங்க அப்படின்னா 863 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, சரிங்களா? 863 அடித்தாங்கன்னா 48 63 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 563 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை பிக் பிளேஸ் ஆனீங்கன்னா இந்த நம்பர் 56 53, சரிங்களா? ஸோ அதே மாதிரி 56 53 63, சரிங்களா? அந்த நம்பரை வந்து பார்த்தோன்னா ஏபிஎஸ்சியில் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கெஸிங் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா கரெக்டாக இங்கே 11ன்னு சொல்லி அடிக்கும் பொழுது இங்கேருந்து கரெக்டாக 1 2 3 4 இங்கே எப்படி நமக்கு ரிசல்ட் அடிக்கிறாங்கிறத பாருங்கள். ஸோ அதே மாதிரி கிராசிங்கில் இந்த இடத்துல 11ன்னு சொல்லி இருக்குது, 1 2 3 4 இந்த இடத்துல 0 65. ஸோ அதே மாதிரி இங்கேயும் நமக்கு வந்து பார்த்தோன்னா 11 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, 1 2 3 4 இந்த இடத்துல 421. ஸோ இந்த 421 அந்த நம்பரை எப்படி அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே உள்ள ஏசி நம்பர் பாருங்கள், 42 421 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே கரெக்டாக அங்கே உள்ள சி போர்டு எடுத்து நமக்கு 421 க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 0 65க்கு பாருங்கள், இங்கே கரெக்டாக ஏசி 60, 60ங்கிறது ஏபி இங்கே வச்சுட்டு இங்கே உள்ள 5 எடுத்து நமக்கு அடித்து 0 65 அடித்து முடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே நமக்கு 87ன்னு இருக்குது, சரிங்களா? 87ன்னு சொல்லி அடித்தாங்கன்னா இங்கே உள்ள 8 எடுத்து நமக்கு அடித்து டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார், சரிங்களா? இந்த 48ங்கிறது ஏபி தான் அடிச்சிருக்காங்க, 60 அப்படிங்கிற நம்பரும் ஏபி தான் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ 87 வந்து பார்த்தோன்னா ஏபி தான் வந்து அடிக்கணும், சரிங்களா? அப்போது 87ன்னு சொல்லி வந்துச்சுன்னா 878ன்னு வரலாம், சரிங்களா?
78ன்னு வந்துச்சுன்னா 788 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் 4 டிஜிட்டில் வந்துச்சுன்னா 98 97 88, சரிங்களா? 98 78 97 88 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ எந்த நம்பர் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எனக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த பேட்டர்ன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 348 8 இந்த மாதிரி தான் எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு. ஸோ சிங்கிள் நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மற்ற நம்பர்ஸ் எல்லாமே வந்து சப்போர்ட்கான நம்பர் தான், சரிங்களா? ஸோ அதில் ஆல் போல் 5 வரும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இந்த 63ங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் 863. ஸோ 56 மட்டும் வச்சு வரதாக இருந்தால் இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இங்கே லாஸ்ட்டாக பாருங்கள், நமக்கு 5 வச்சப்போ 57 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? 56 அடிச்சிருக்காங்க, 54 அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஏபி மட்டும் பார்க்குறோம், 57 56 54 அடிச்சிருக்காங்க. ஸோ 56 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா 556 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ 556 அடிச்சாங்கன்னா 1556 அல்லது 0556ன்னு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் வந்து பார்த்தோன்னா 1 5 இது வந்து கால்குலேட்டர் கெஸிங் உள்ளது. 1 5லேருந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளோட கெஸிங்கில் இந்த நம்பர் தான், ஏன்னா நமக்கு சார்ட் கெஸிங் வந்து மேட்ச் ஆகலை. ஸோ இந்த நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஆல் போர்டு மட்டும் என்ன ரெக்கவர் பண்ணுறதுக்காக ஆல் போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 5 எடுத்து ட்ரை பண்ணுறவங்களும் 556 வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.